உம்மை நான் தூசித்த நாட்களுக்கு மேலாக உம்மை நான் நேசிப்பேன், உம் அன்பை சுவாசிப்பேன். உம்மை நான் தூசித்த நாட்களுக்கு மேலாக உம்மை நான் நேசிப்பேன், உம் அன்பை சுவாசிப்பேன். தேனமுதே தினையமுதே என்னை காக்கும் இறையமுதே, தேனமுதே தினையமுதே என்னை காக்கும் இறையமுதே. உம்மை நான் தூசித்த நாட்களுக்கு மேலாக உம்மை நான் நேசிப்பேன், உம் அன்பை சுவாசிப்பேன். நான் நடந்த பாதைகள் என்னை தொடர்ந்து பிடிக்குதே, நான் மறந்த பாவங்கள் என்னை கவர்ந்து இழுக்குதே. நான் நடந்த பாதைகள் என்னை தொடர்ந்து பிடிக்குதே, நான் மறந்த பாவங்கள் என்னை கவர்ந்து இழுக்குதே. உம் விழிகள் பார்க்கவே நான் விலகி ஓடுகிறேன், பொல்லாங்கானதை நான் விட்டு ஓடுகிறேன். உம் விழிகள் பார்க்கவே நான் விலகி ஓடுகிறேன், பொல்லாங்கானதை நான் விட்டு ஓடுகிறேன். ஆவியானவரே என்னை நடத்தி செல்லும், பரிசுத்தமான வழியில் தொடர்ந்து ஓடச் செய்யும். ஆவியானவரே என்னை நடத்தி செல்லும், பரிசுத்தமான வழியில் தொடர்ந்து ஓடச் செய்யும். உம்மை நான் தூசித்த நாட்களுக்கு மேலாக உம்மை நான் நேசிப்பேன், உம் அன்பை சுவாசிப்பேன். இச்சை அடக்கமில்லாத துணிகர பாவினான், பச்சை மரத்தை போல வெளியே நடிப்பவனா. இச்சை அடக்கமில்லாத துணிகர பாவினான், பச்சை மரத்தை போல வெளியே நடிப்பவனா. உமக்கு முன்பு நான் இருப்பதென்பதை நினைக்கும் போதிலே பயந்து நடுங்கினேன். உமக்கு முன்பு நான் இருப்பதென்பதை நினைக்கும் போதிலே பயந்து நடுங்கினேன். ஆவியானவரே என்னை நடத்தி செல்லும், பரிசுத்தமான வழியில் தொடர்ந்து ஓடச் செய்யும்.
ஆவியானவரே என்னை நடத்தி செல்லும், பரிசுத்தமான வழியில் தொடர்ந்து ஓடச் செய்யும். உம்மை நான் தூசித்த நாட்களுக்கு மேலாக உம்மை நான் நேசிப்பேன், உம் அன்பை சுவாசிப்பேன். கொஞ்சம் தாழ்மையோடு நிறைய பெருமையோடு உம் வார்த்தை தெரிந்த போதும் மறந்தேன் படிப்பதோடு. கொஞ்சம் தாழ்மையோடு நிறைய பெருமையோடு உம் வார்த்தை தெரிந்த போதும் மறந்தேன் படிப்பதோடு. உமக்கு பயந்து நான் வாழ துடிக்கிறேன், உதவி செய்யுமே உம்பலனை தாருமே. உமக்கு பயந்து நான் வாழ துடிக்கிறேன், உதவி செய்யுமே உம்பலனை தாருமே. ஆவியானவரே என்னை நடத்தி செல்லும், பரிசுத்தமான வழியில் தொடர்ந்து ஓடச் செய்யும். ஆவியானவரே என்னை நடத்தி செல்லும், பரிசுத்தமான வழியில் தொடர்ந்து ஓடச் செய்யும். உம்மை நான் தூசித்த நாட்களுக்கு மேலாக உம்மை நான் நேசிப்பேன், உம் அன்பை சுவாசிப்பேன்.